தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு சார்பாக நிர்வாகிகள்கிட்ட ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு வர்றாரு. அந்த வகையில ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட ஆலோசனை கூட்டம் திருவான்மியூர்ல நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள்ட்ட பேசிய அவர், திருச்சியில் பிரதமரை சந்தித்த போது எந்த விதமான அரசியலும் பேசலனும், டெல்லியில இருந்து விரைவில் அழைப்பு வரும்னு எதிர்பார்க்கிறேன். அப்படி வரும் பொழுது நிச்சயமா செல்வேன். தற்போது வரை பாஜகவுடனான உறவு சுமூகமாக உள்ளது. அவர்களுடனான பேச்சுவார்த்தையும் ரொம்பவே சாஃப்டான நிலையில சென்று கொண்டிருக்கிறது. மக்களவை தேர்தலில் பாஜக மற்றும் அமமுகவுடன் இணைந்து செயல்படும் சூழல் வந்துள்ளது. edappadi palanisamy குறித்த ரகசியத்தை விரைவிலேயே உரிய நேரத்துல உரிய இடத்துல வெளியிடுவேன்னு கூறியிருக்கிறாரு. கொடநாடு கொலை கொள்ளை நடந்த போது நான் அதிமுகவுல இல்லைன்னு தர்ம யுத்தத்துல ஈடுபட்டிருந்ததாகவும், எடப்பாடி தனது பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்யும் வரை எங்களோட தொண்டர் யுத்தம் தொடரும்னு அவர் கூறியிருந்தார்.